நீங்களும் பாக்குறீங்க, களத்தை நாங்களும் பாக்குறோம். உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நான் பொய் பேச விரும்பலைங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டை நீங்க பாருங்க, எந்த அளவுக்கு தமிழக மக்கள் மாற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்க உணர்வீங்க. இன்னைக்கு மக்கள் தெளிவா இருக்காங்க. 2021 வரைக்கும் என்ன நடந்துச்சோ அது வேற, 2024ல இருந்து நடக்க போவது ஒரு புது அரசியல். அதை மூத்த பத்திரிகையாளர் நண்பர் நீங்களும் உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அதிகப்படியாக நான் பேசுவதை விட வாக்கு எண்ணிக்கை முடியும் பொழுது வாக்குகள் பேசும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி, மோடி ஐயாவுடைய பெருமையை பற்றி.
பிரதமர் வரும்போது முக்கிய புள்ளிகள் ஏதாவது?
ஆனா முக்கிய புள்ளிகள் இணைகிறாங்க அப்படின்னு சொல்றதை விட நீங்க அடுத்த 2-3 நாள்ல பாப்பீங்க, சில முக்கிய புள்ளிகள் தமிழ்நாட்டிலிருந்து இணைய போறாங்க. அதுவும் பெரிய புள்ளிகள். இன்னைக்கு வந்து மக்கள் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கக்கூடிய புள்ளிகள் கட்சியில் இணைவாங்க. 2-3 நாள் நீங்க பாப்பீங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு வளர்ச்சி பாதையில் இருக்கிறனால எல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனா எல்லோரையும் நாங்கள் ஏக மனதோடு ஏற்றுக்கொள்கின்றோம். வந்தவங்க எல்லாம் ரொம்ப டிக்னிட்டியை மெயின்டைன் பண்றாங்க. இன்னைக்கு 18 எக்ஸ்எம்எல்ஏக்கள் ஒரு எக்ஸ்எம்பி வந்தாங்க, எல்லாம் நேரடியா கட்சி பணியில் இறங்கிட்டாங்க. எல்லோருக்கும் நம்முடைய தேசிய தலைவர் நட்டாஜி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக தேசிய செயற்குழு கூட்டத்தை கூப்பிட்டிருந்தாங்க. யாரெல்லாம் கட்சியில் இணைஞ்சாங்களோ எல்லாரும் தேசிய செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருந்தார்கள். ஆனால் வருகின்ற காலத்துல பாப்பீங்க, நிறைய கட்சியினுடைய இணைப்புகள் நடந்து கொண்டே இருக்கும்.
சார், அந்த 2-3 நாட்கள்ல முக்கிய புள்ளிகள் சொல்றீங்க. விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் பாஜக.
அண்ணே, நான் வந்து தலைவா பேர் சொல்லி சொல்ல மாட்டேன் தலைவா. நீங்க பாருங்க, மக்கள் யாருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றார்களோ அந்த முக்கிய புள்ளிகள் கட்சியில் இணைவா. 2-3 நாள் நீங்க பாப்பீங்க.
சார், உங்ககிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திருந்தாங்களா சார்?
அண்ணே, இன்னைக்கு madam let us be very practical madam. Now when ஒரு காங்கிரசினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள், அவருக்கு வயிற்றெரிச்சல், காங்கிரஸ் பக்கத்துல யாரும் வரமாட்டாங்க. நாங்க என்னங்க பண்ண முடியும்?